கருப்பையில் உருவாகாத, கருவில் உருவாகாத ஒரு கிரகம் எதுன்னா செவ்வாய் மட்டும்தான். ஏன்னா சிவன் உருவில் தோன்றியவன். எப்படி? சிவன் உருவில் தோன்றியவன்.
ஓகே.
சிவன் தன்னுடைய மந்திர சக்திகளை எல்லாவற்றையும் உருவாக்கி உருக்கி நெற்றி பொறியில், அதாவது கருவில் தோன்றாத உருவில் தோன்றியவன், மந்திரத்தின் மகத்துவத்தில் உருவானவன். நெற்றிக்கண், அதாவது இவருக்கு ஞானக்கண்ணுன்னு பேர். அதனால தான் ஞானப்பழத்துக்கு வந்து தேடி தேடி இருந்தது. அப்போ தாயின் கர்ப்பத்தில் தோன்றியால் பந்தபாசம் இருக்கும். தந்தையினுடைய கர்ப்பத்தில் தோன்றியதால் அவருக்கு சரி எது தவறு எது என்பதை மட்டுமே சொல்லக்கூடியது. அதனால தான் அவர் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். அதுல அவருக்கு மட்டும் மூணு பேருக்கு உண்டு. மங்களனாகவும் என்னால் இருக்க முடியும், கொடூரனாகவும் என்னால் இருக்க முடியும், குரூரனாகவும் இருக்க முடியும். அப்போ ஒரு மனிதனுடைய இயல்பு அவன் பிறப்பில் இருக்கிறது. தாய்மையின் வழியாக இருந்து விட்டால் அவன் பந்த பாசத்துக்கு இருக்கிறான். அதனால்தான் கடகத்தில் அவர் நீச வச்சா தாய்மை.